Hi all, welcome to Investor View. இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா பணத்தை எப்படி சேமிக்கிறது அண்ட் அதில் பண்ணக்கூடிய தவறுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு இப்போது சேல்ரி கிரெடிட் ஆயிடுச்சுன்னு பார்த்ததுமே எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதுவே ஃபுல்லாக செலவாயிடுச்சுன்னா ம் கஷ்டம் தானே. நமக்கு இன்கம் வர்றதுல கூட ப்ராப்ளம் இருக்காது, ஆனால் ஸ்பெண்ட் பண்ணுறதுலாம் ப்ராப்ளமே இருக்குது. ஓகே, இப்போது என்ன மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணுறோம், அதை எப்படி சரி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடன். கடன் அப்படிங்கிறதே அடுத்தவங்களோட பணத்தை நீங்கள் செலவு செய்கிறது தான். இதை எவ்வளோ நாள் நீங்கள் திருப்பி கொடுக்காம இருக்கீங்களோ அவ்வளோ நாளைக்கு அவங்களுக்கு நீங்கள் வட்டி கொடுத்துட்டே இருக்கணும். இதை கேட்கும்போதே வேடிக்கையாக இல்லை? அப்புறம் ஏன் கடன் வாங்கணும்? சில பேர் அவங்களோட அத்தியாவசிய தேவைக்காக வாங்குறாங்க, அது தப்பு இல்லை. ஆனால் சில பேர் ஆடம்பரத்தை விரும்பி கிரெடிட் கார்டை தேய்ச்சி செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இதில் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது தப்புன்னு சொல்லலை, ஏன்னா அது யூஸ் பண்ணுறதால உங்களுக்கு ரிவார்ட்ஸ் கிடைக்கும், கிரெடிட் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இதனால உங்கள் கிரெடிட் ஸ்கோரும் அதிகமாகும். அதை வச்சு நீங்கள் வீடே வாங்கலாம். ஆனால் அதை நீங்கள் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்க, அது உங்களை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கொண்டு போய் விட்டுடும். கிரெடிட் கார்டோட மிஸ்டேக்ஸை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போது கடன் இல்லாமல் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு இருக்கிற கடனை க்ளோஸ் பண்ணுங்க. அதுக்கு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறத கணக்கு போடுங்க. இதை ஐம்பது முப்பது இருபது ரூல் ரேஷியோவில் பிரிச்சுக்கோங்க. வர வருமானத்தில் ஐம்பது பர்சன்டேஜை உங்களோட தேவைகளுக்காக வச்சுக்கோங்க. முப்பது பர்சன்டேஜை உங்களோட என்டர்டெயின்மெண்ட் அண்ட் அத்தியாவசியத்தை தவிர்த்து இருக்கக்கூடிய செலவுகளுக்கு ஒதுக்குங்க. அண்ட் இருபது பர்சன்டேஜ் உங்களோட சேவிங்ஸில் வைங்க. உங்களுக்கு கடன் இருக்குன்னா அந்த முப்பது பர்சன்டேஜையும் இருபது பர்சன்டேஜையும் நீங்கள் கடன் அடைக்க யூஸ் பண்ணுங்க. இதனால உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்போ இன்வெஸ்ட் பண்ண வேண்டாமா? நான் எப்போவுமே இன்வெஸ்ட் பண்ணதாங்க சஜஸ்ட் பண்ணுவேன். ஆனால் உங்களோட கிரெடிட் கார்டுக்கு நீங்கள் பே பண்ணுற இன்ட்ரெஸ்ட் மட்டுமே இருபத்தி நாலு பர்சன்டேஜாகவும் அண்ட் நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டோட ரிட்டர்ன்ஸ் எட்டு பர்சன்டேஜாகவும் இருந்தால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுல என்ன பிரயோஜனம்? அப்பயும் நீங்கள் காசை இழக்கிறீங்கல்ல. அதனால் ஃபஸ்ட் கடனை வந்து செட்டில் பண்ணிவிடுங்க. அண்ட் அடுத்த ஸ்டெப் என்னென்னா மந்த்லி பட்ஜெட்டு தாங்க. உங்களோட வருமானத்தை கணக்கிடுங்க, உங்களோட செலவுங்களையும் கணக்கிடுங்க. உங்களோட செலவுகள் வருமானத்தை மிஞ்சியதாக இருந்தால், அதை கடன் வாங்கி தான் பண்ணணும்னு இருந்தால் ஒரு நாளும் அடுத்தவங்க காசை நீங்கள் செலவு செய்யாதீங்க. அதில் இருக்கக்கூடிய வேண்டாத செலவை நீக்கிடுங்க. உங்களோட காசாக இல்லைன்னா அதை எப்போவுமே செலவு பண்ணாதீங்க. அப்பையும் அந்த செலவு நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்னு இருந்தால் அதுக்கான வழியும் சொல்கிறேன். ஆனால் இப்போதைக்கு உங்களோட கடனில் இருந்து வெளியே வாங்க.
அடுத்தது rretirement fund. வயசாகிறத யாராலையுமே நிறுத்த முடியாது. ஆனால் வயசான காலத்தில் வரக்கூடிய கஷ்டத்தை நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகளால் தடுக்கலாம். நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன் நம்மளை பார்த்துக்கணும்னு நினைக்கிறதே தப்பு தானே. நம்ம லைஃப்பில் எதுக்குமே கேரண்டி கிடையாது. So prevention is better than cure. இன்னையிலிருந்தே உங்களோட ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட்லையும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களோட இன்கமில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜை ரிட்டையர்மெண்ட் ஃபண்டுக்கு பிளான் பண்ணுங்கள். இது எவ்வளோ சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ நிறைய ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளோ பெரிய முக்கியமான காரணமாக இருந்தாலும் சரி, நோட் பண்ணிக்கோங்க, ரிட்டையர்மெண்ட் ஃபண்டில் நீங்கள் கை வைக்கவே கூடாது. அடுத்தது ரியல் எஸ்டேட். நீங்கள் இருக்கக்கூடிய வீடாக இல்லாமல் இன்னொரு வீட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு யோசிங்க. அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலி தான். ஏன்னா அதை மெயின்டைன் பண்ணணும், அதுவும் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக கேஷ் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஒன் இயர் இல்லைனா அதுக்கு மேலேயே ஆகும் உங்களுக்கு கேஷ் கன்வர்ஷன் ஆக. இதில் ரெண்டல் இஷ்யூஸும் அதிகம். உங்களுக்கு ப்ராப்பர் டெனன்ட் கிடைக்கணும், அப்படியே கிடைச்சாலும் ஆன் டைமில் ரெண்ட் கொடுக்கணும். சரி, இதெல்லாம் போக ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் கட்டணும், ரிப்பேர்ஸ் பார்க்கணும், இதுக்கு தேய்மானமும் வேற போயிட்டே இருக்கும். மொத்தத்தில் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது ஒரு லயபிலிட்டி தான், அசெட் இல்லை. அடுத்தது stock maket. ஸ்டாக் மார்க்கெட்டுன்னு உடனே அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது தப்புன்னு நினச்சிடாதீங்க. அதில் அதை பற்றின புரிதல் இல்லாமல் சரியாக அதை பற்றி படிக்காமல் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் தப்புன்னு சொல்கிறேன். இப்போல்லாம் நிறைய பேர் ஸ்டாக் மார்க்கெட்டில் money ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் எல்லாருமே ப்ராஃபிட் பார்க்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்னென்னா நாம் அதை சரியாக செய்யறது இல்லை. ஏன்னா அதை பற்றி ஒன்றுமே தெரியாமல் கண்மூடித்தனமாக நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட தோராயமாக ஒரு ஸ்டாக்கை சஜஸ்ட் பண்ண சொல்லி வாங்குறது ரொம்பவே தப்பு. stock maket ரொம்பவே ஒரு நல்ல இடம். லாங் டேர்மில் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் அதை நீங்கள் ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னாடி பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட்டை கற்றுக்கோங்க. ட்ரேடிங்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல் அனாலிசிஸ்லாம் எப்படி பண்ணணும்னு கற்றுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களாவே ஒரு கம்பெனியை செலக்ட் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் மட்டும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த பேசிக்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் இருக்க வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். அண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டோட பேசிக்ஸ் லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது எமர்ஜென்சி ஃபண்ட். நீங்கள் மந்த்லி மந்த்லி பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணுறீங்கன்னா அப்போ ஓகேங்க, சூப்பர். ஆனால் கோவிட் டைமில் அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய பேருக்கு ஜாப் போச்சு. நீங்கள் எவ்வளோ வருஷம் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்றது முக்கியம் இல்லை, யாருக்கு வேணும்னாலும் வேலை போகலாம். அந்த மாதிரியான டைமில் நம்மளோட எமர்ஜென்சி ஃபண்ட் நமக்கு கை கொடுக்கும். எமர்ஜென்சி ஃபண்ட்னா வேறு ஒன்றும் இல்லை, ஃபோர் டு சிக்ஸ் மந்த்ஸ்க்கான நம்மளோட லிவிங் எக்ஸ்பென்சஸ் தான். நம்மளோட ரெண்ட்டு, ஃபுட்டு, மெடிசன்னு, வைஃபை எக்ஸ்பென்சஸ்லாம் சேர்ந்தது தான். இது உங்களை சேஃப்கார்ட் பண்ணும்.
ஒருவேளை நம்மக்கிட்ட இருக்க எல்லாத்தையுமே நம்ம இழந்தாலும் ரெக்கவர் ஆக அட்லீஸ்ட் இது யூஸ் ஆகும். அடுத்தது சைட் பிஸ்னஸ். எல்லாருமே ஓடுறது எதுக்காக? பணத்துக்காக தானே. அதிகமாக சம்பாதிக்கணும்னா அதிகமாக உழைக்கணும். சைடு இன்கம் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன வேலையை ஃப்ரீ டைமில் செய்யுங்க. அடுத்து லீனிங் ஆன் ஃபேமிலி. நீங்கள் உங்களோட பேரண்ட்ஸையோ இல்லை உங்கள் துணையையோ ஃபினான்ஷியலாக டிபெண்ட் பண்ணியிருக்கீங்களா? லைக் பட்ஜெட் போடுறது, கடன் எப்படி அடைக்கிறது, stock maket டெசிஷன்ஸ் எடுக்கிறது அப்படின்னு. அப்போ உங்களை எப்போவுமே ஒரு டிபெண்ட்டாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஆனாலும் இதில் இருக்க நல்ல விஷயம் என்னென்னா, எப்போவுமே ஃபேமிலியாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் எல்லாமே ஹெல்த்தியான டெசிஷனாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபேமிலியில் நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் மணியில் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருங்க. Next, not investing in yourself. நீங்கள் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட உங்கள் மேலே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கில்லை வளர்த்துக்க உங்கள் டைமையும் உங்கள் மணியையும் உங்கள் மேலே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மற்ற கம்பெனிஸில் கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸை காட்டிலும் உங்கள் மேலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அதை விட பல மடங்கு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். நிறைய ஸ்கில்ஸ் இருந்தால் நிறைய money சம்பாதிக்கலாம். நிறைய money இருந்தால் நிறைய ஸ்கில்ஸையும் வளர்த்துக்கலாம். இது ஒரு சைக்கிள் தாங்க. ஸோ உங்களை நம்பி உங்கள் மேலே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நாம் பார்த்த மிஸ்டேக்ஸை நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Have and happy investing.